السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. اللهم صل على سيدنا محمد وآله وصحبه عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. صدق الله العظيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனான அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். சலாத்தும் சலாமும் ஈருலகத் தலைவர் எம் பெருமானார் நபிகள் நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் கிளையார்கள், குடும்பத்தார்கள், தோழர்கள், சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இமாம்கள், வலிமாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள், நாம் நம் மக்கள் இங்கே கூடியிருக்கக்கூடிய நம் மீதும் அல்லாஹ் தஆலாவின் வற்றா கருணையும் சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாமெல்லாம் ஒரு புனிதமான ஒரு மஜ்லிஸில் அமர்ந்திருக்கின்றோம். அருமை நாயகத்தை புகழ்பாடக்கூடிய ஒரு மஜ்லிஸ், அவர்களுடைய பிறப்பை கொண்டாடக்கூடிய ஒரு மஜ்லிஸ். அந்த மஜ்லிஸில் நாம் கலந்து கொள்வதனால் நமக்கு நிறைய பிரயோஜனங்களை அல்லாஹ் வாரி வழங்குகின்றார்.
அருமை நாயகத்தினுடைய பிறந்த நாள் 1499. என்ன கணக்கு? ஹிஜ்ரி ஆண்டு 1446 தானே, 1499 சொல்றீங்களே அப்படின்னு கேள்வி வரணும். கேள்வி வந்துச்சுங்களா? 1499 எப்படி கணக்கு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்துக்கு செல்கின்றார்கள். மக்காவில் பிறந்து 53 ஆண்டுகள் கழித்து ஹிஜ்ரத்துக்கு செல்கின்றார்கள், மதீனாவுக்கு செல்கின்றார்கள். அந்த மதீனாவுக்கு செல்லக்கூடிய அந்த ஆண்டிலிருந்து தான் ஹிஜ்ரி பிறக்குகின்றது. 1446 அப்படின்னு சொன்னோம்னா ஹிஜ்ரி தான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாள் அல்ல. பிறந்த நாள் என்றால் அந்த 53 ஆண்டுகளையும் சேர்த்து, ஹிஜ்ரியோடு 53 ஆண்டுகளையும் சேர்த்தால் 1499வது வருஷம் அவங்களுடைய பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த உலகம், இந்த உலகத்திலான அண்ட சராசரங்களை படைப்பதற்கு முன்பதாகவே அல்லாஹ் தஆலா என் கண்மணி நபிகள் கோமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைத்து விட்டார். இந்த கணக்கு அந்த கணக்கு முட்டுதே, முரணா இருக்குதே அப்படின்னா, இந்த உலகத்திற்கு வருகை தந்தது 1499வது வருஷம். ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைத்தது எப்பொழுது அப்படின்னா, இந்த உலகம், உலகத்தில் இருக்கக்கூடிய அரிசு, குருசு, லவ்ஹு, கலம் எதுவுமே படைக்கப்படவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டும்தான் அல்லாஹ் தன்னுடைய நூறிலிருந்து ஒளியிலிருந்து எடுத்து படைத்தான். இதை பற்றி ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஜிப்ராஹிலே, உங்களுடைய வயது என்ன? யா ரசூலுல்லாஹ், அப்படி ஒரு கணக்கு எனக்கு தெரியலங்கிறாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஆனா ஒரு கணக்கு எனக்கு தெரியுது. ஒரு நட்சத்திரம் ஒன்று உதிக்குகின்றது. அந்த நட்சத்திரம் உதித்து மறைந்ததற்கு பிறகு மீண்டும் அந்த நட்சத்திரம் உதிக்கணும்னா 70,000 வருடங்கள் கழித்து அந்த நட்சத்திரம் உதயமாகும். நல்லா விளங்கணும். 70,000 வருடங்கள் கழித்ததற்கு பிறகு ஒரு நட்சத்திரம் பிரகாசிக்கின்றது, மறைந்து விடுகின்றது. மீண்டும் 70,000 வருஷத்துக்கு பிறகு பிரகாசிக்கின்றது, மறைகின்றது.
இப்படி மறைந்து பிரகாசிக்கக்கூடிய இந்த நட்சத்திரத்தை 72,000 தடவை நான் பார்த்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. எத்தனை தடவை? 72,000 தடவை நான் பார்த்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முடிச்சிட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அந்த நட்சத்திரம் யாருன்னா நான் தான் அப்படின்னா. அல்லாஹ்வுடைய ஒளியிலிருந்து அல்லாஹ் தஆலா தன்னுடைய ஒளியிலிருந்து முதல் முதலாக நூரை படைத்தது அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான். இப்படி அருமை நாயகத்தை இந்த உலகம் படைப்பதற்கு முன்பதாகவே படைக்கப்பட்டு உலகத்திற்கு உலக மற்ற படைப்புகளை எல்லாம் எப்படி படைக்குகின்றான் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒளியிலிருந்து இந்த உலகம் அரிசு குருசு லவ்ஹு கலம் எல்லாத்தையும் படைச்சான், எல்லாத்தையும் படைச்சான். அதனால தான் நாம வெயிலில் போனோம்னா நமக்கு என்ன விழுகும்? நிழல் விழுகும் அல்லவா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போனாங்கன்னா நிழல் விழாது. இந்த உலகத்திற்கு வந்து 1499 வருஷம் ஆச்சுங்கல்ல. அவங்க வந்து ஹயாத்துன் நபியாக வந்தவங்க வாழுகின்ற காலத்தில் நடந்து செல்வார்களேயானால் நிழல் விழாது. ஏன் அப்படின்னா அந்த சூரியனுக்கே ஒளி கொடுத்தவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி பிரகாசமாக எல்லா துறைகளிலும் முன்மாதிரியாக இருக்கக்கூடியவர்கள் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் நாம மக்களுக்கு மத்தியில் தர்க்கம் பண்றோம் அல்லவா? இப்படி தர்க்கம் பண்ணக்கூடிய நேரத்தில் நாம எப்படி நடந்துக்கணுங்கிற ஒரு செய்தி. ஒரு காட்டரபி வருகின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்னாடி வந்தார். வந்து நின்றவர் கண்ணா முன்னான்னு திட்டுறார். என்ன நீங்க என்னமோ புதுசா மார்க்கத்தை சொல்றீங்களாமே, நபின்னு சொல்றீங்களாமே, எங்களுடைய சிலைகளை எல்லாம் வெறுக்கிறீங்களாமே அப்படின்னு இது மட்டும் அல்லாமல் பல வார்த்தைகளை சொல்லுகின்றார், திட்டுகின்றார். அங்க இருந்த சஹாபாக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். கோபத்தில் எல்லோரும் கோபமடைகின்றார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், யா ரசூலுல்லாஹ் உத்தரவு விடுங்க, இப்ப இவருடைய கழுத்தை துண்டு பண்ணி விடுகின்றேன் என்று கேட்கின்றார். அப்பொழுது நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பொறுங்க உமரே ரலியல்லாஹு தஆலா, பொறுங்க.
அவரை ஒன்றும் செய்யாதீங்க, விட்டுருங்க. மீண்டும் ஏசுகின்றார், பேசுகின்றார், கடுமையான வார்த்தைகளை கொண்டு திட்டுகின்றார். கேட்டுக்கொண்டிருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவும் சொல்லவில்லை, பேசாமல் இருந்தார். இரண்டாவதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வாளை உருவிவிட்டார்கள். யா ரசூலுல்லாஹ், எவ்வளவு பேசிட்டார், இவரை ஒன்றை விட முடியாது, உத்தரவு கொடுங்க அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. பொறுங்க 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 அப்படின்ட்டு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சமாதானப்படுத்துகின்றார்கள். அந்த காட்டரபி திட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய காட்டரபி இடத்துல அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, திட்டி முடிச்சிட்டீங்களா? திட்டி முடிச்சிட்டீங்களா? அஸ்லீம் தஸ்லீம், நீங்க உங்களை இங்கிருந்து நீங்க நல்ல முறையில் போகணும்னா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்லாட்டி உங்க முடிவு மாற்றமாகிடும். என்ன சொல்றீங்க? அப்ப நீங்க நபிங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? நீங்க நபின்னு சொல்றதுக்கு என்ன அத்தாட்சி அப்படின்னு கேட்கிறாரு அந்த காட்டரபி. நீங்க நபிங்கிறதுக்கு ஏதாச்சும் சாட்சி சொல்லுங்க, ஏதாச்சும் அடையாளத்தை காண்பியுங்கள் என்று கேட்கின்ற நேரத்தில் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உன்னிடத்துல என்ன இருக்குதுன்னு கேட்கிறாங்க. காட்டரபி சொல்கின்றார், என்னிடத்தில் ஒரு பை இருக்கின்றது. பையுக்குள் என்ன இருக்கின்றது? உடும்பு இருக்கின்றது. நான் அதை வளர்த்து கொண்டு வருகின்றேன் அப்படின்னு சொல்றார். சரி, அதை பேச வைக்கட்டுமா என்று கேட்கின்ற நேரத்தில் பேச வைப்பீங்களா? அந்த உடும்பை சாடை செய்கின்றார்கள், சைக்கினை காட்டுகின்றார்கள். உடும்பு யா ரசூலுல்லாஹ், லப்பைக் யா ரசூலுல்லாஹ், இதோ அடிபணிந்து விட்டேன், கட்டளையிடுங்கள். உடும்பு உடும்பு பேசுதுங்க. அப்படி திகைச்சு போயிட்டார் அந்த காட்டரபி. திகைத்தவராக நின்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நான் யார் என்பதை நீ சொல் அப்படின்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்பொழுது அந்த உடும்பு சொன்னது, நீங்கள் நபி, இந்த உலகமே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களும், எல்லா வஸ்துக்களும், எல்லா உயிர் ஜீவிகளும் உங்களை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொல்றார். அந்த மாத்திரத்திலே அங்கேயே அந்த காட்டரபி அழுது மன்னிப்பு கேட்டு துவா செய்து அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாருங்கிறது வரலாறு. நமக்கு இதில் என்ன அப்படின்னா, ஒருத்தர் நம்மளை வந்து திட்டிட்டார், ஒருத்தர் வந்து நம்மளை ஏசிட்டார் அப்படின்னா கவலைப்பட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. நல்லா திட்ட திட்ட திண்டுக்கல், வைய வைய வைரக்கல் போயிட்டே இருக்கிறார். நமது சமுதாய பணி என்பதை நாம் எப்பொழுதும் மேற்கொண்டு கொண்டே இருக்க வேண்டும். அருமையானவர்களே, நான் என்னெல்லாம் துவா செய்கிறேன், என்னுடைய துவா அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவதே இல்லை, எப்பொழுதும் பக்கீர் சாவாட்டே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கவலையா? பணக்காரர்கள் பணக்காரர்களாகவே இருக்கிறாங்க, பக்கீர் சாவா இருக்க பக்கீர் சாவாவே இருக்கிறான் அப்படின்னு கவலையா? அதற்கு ஒரு நிகழ்வு. சாலபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு நபித்தோழர். எப்போதுமே பள்ளியில் மஸ்ஜித் நபவியில எப்பொழுதுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூடயே இருப்பார். கொஞ்ச நாளைக்கு பிறகு அப்படி காலங்கள் உருண்டு உருண்டு ஓடுகின்றன. அவருக்கு நிக்காஹ் ஏற்பட்டது, நிக்காஹ் நடைபெற்றது. கொஞ்ச நாளைக்கு பிறகு தொழுக வருவார். வந்ததுமே துவா கோடி இருக்க மாட்டார், வேகமாக போயிடுவார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழு வைப்பாங்க, அந்த தொழுகைகளை கலந்துக்குவார். கலந்துட்டு உடனடியாக வெளியேறிடுவார். இன்னொரு சமயம் எப்படி வருவார்னா, தொழுகைக்கு வர்றதே லேட்டாக வருவார், பின்தங்கி வருவார். இப்படி வந்துக்கிட்டே இருக்கிறார். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபையில் கூடியிருக்கக்கூடிய சஹாபாக்கள் எல்லாம் நினைக்கின்றார்கள், ஏன் இவர் வர்றாரு, ஒரு கால் ஒரு முனாஃபிக்கா இருக்குமோ? முனாஃபிக்கு பயிலுக்கு தான் என்ன செய்வாங்க, இங்க இருக்கிற செய்தியை கொண்டு போய் அங்கே சொல்லுவாங்க. இந்த முனாஃபிக்கா இருக்குமோ அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா நினைக்கிறேன் அவங்க கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ் இவர் முனாஃபிக்கா இருக்குமோ அப்படின்றாங்க. இருங்க, எதையும் சொல்லாதீங்க, அவர்கிட்ட நாளைக்கு விசாரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சாலபா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மறுநாள் வருகின்றார்கள். தொழுகைக்கு வந்தாங்க. வந்துட்டு வேகமாக போகிறப்ப தடுத்து நிறுத்தினாங்க. ஏன் சாலபா தொழுகைக்கு வந்துட்டு வேகமாக போகிறீங்க, என்ன காரணம்? அப்பொழுது அவர் சொல்லுகின்றார், யா ரசூலுல்லாஹ், எனக்கும் என் மனைவிக்கும் ஒரே ஒரு ஆடை தான் இருக்கு, ரெண்டு பேர்த்துக்கு சேர்ந்து ஒரு ஆடை தான் இருக்கு.
நான் இங்கே உங்க பின்னால் நின்று தொழுதுட்டு தொழுது முடிச்ச அந்த வேலையிலே வேகமாக போய் நான் ஒரு மறைவான இடத்தில் மறைஞ்சுக்கிட்டு நான் போட்டிருக்கக்கூடிய ஆடையை கலட்டி என் மனைவிக்கு கொடுப்பேன். அவங்க தொழுது முடிச்சிருவாங்க, பூர்த்தியாயிடும். நான் மறைஞ்சு நின்றுக்குவேன், அவங்க துணியை அணிஞ்சு தொழுவாங்க. இப்படி காலங்கள் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. யார ரசூலுல்லாஹ், எங்களுக்காக நீங்கள் துவா செய்யக்கூடாதா? என்ன கேட்கிறாரு? என்ன நிலையில கேட்கிறாரு? ஒரே ஒரு ட்ரெஸ்ஸு, ஒரே ஒரு ட்ரெஸ்ஸு, 1000 ட்ரெஸ்ஸு நம்மகிட்ட இருக்கு. நம்ம நினைச்சு பார்க்குறோமா? அல்லாஹ்வை நாம நினைச்சு பார்க்குறோமா? ரசூல் சொன்ன வழியில நம்ம நடக்கிறோமா? ஒரே ஒரு ட்ரெஸ் வச்சுக்கிட்டு கணவனும் மனைவியும் தொழக்கூடிய நேரங்கள் தொழுதுட்டு வேகமாக போய் கொடுக்குறாரு. அந்த அம்மா வாங்கி தொழுகையை நிறைவு செய்கின்றதாக சொல்லிட்டு, யார் ரசூலுல்லாஹ் எனக்காக எங்களுடைய குடும்பத்துக்காக பரக்கத்துக்கு துவா செய்யுங்க. அப்ப என்ன சொல்லுவாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அர்ஹமுர் ராஹிமீன் அல்லவா, எல்லாத்துக்கும் அருளாக வந்தவர்கள் அல்லவா, ரஹமத்துல் ஆலமீன் அல்லவா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க? உடனே துவா செஞ்சிருப்பாங்கல்ல? செய்யல, செய்யல. அப்படி செய்யாது மட்டுமல்ல, அந்த நிலையிலே நீங்க இருங்கன்னு வேற சொல்றாங்க. இப்படி இருங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட அந்த சாலபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ் எங்களுக்காக துவா செய்யுங்க. வேண்டாம் வேண்டாம், இருங்க, அப்படி இருங்க. ஏங்க அப்படி சொன்னாங்க? ஒரு சிலருக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுத்தான்னா என்ன செய்யறான்னு அவனுக்கு தெரியாது, வழிகேட்டு போயிடுவான் அல்லவா? இந்த நிலை இருப்பதின் காரணத்தினால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவதாக சொல்றப்ப வேணான்ட்டார். மீண்டும் கேட்கின்றார் சாலபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்கிறார், யா அல்லாஹ் இவருடைய வாழ்க்கையில பரக்கத் செய். வெளியே வந்தாரு, ஒரு ஆட்டை வாங்கினார். அப்படி அந்த ஆடு குட்டி போட்டு குட்டி போட்டு மிகப்பெரிய மிகப்பெரிய அளவு பண்ணைகளாக ஆகிவிட்டது. ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, ஒட்டக பண்ணை, இப்படி பண்ணைகளாக மாறிவிட்டது. மிகப்பெரிய செல்வ சீமானாக ஆகிவிட்டார். இவர் எப்படி இருக்கணும்? அதுக்கு முன்னாடி உள்ள நிலையை நினைச்சு பார்க்கணும் அல்லவா?
இப்போ மீண்டும் தொழுகைக்கு வர்றவர் ஒரு நேரம் வர்றாரு, ஒரு நேரம் வராமல் இருக்கிறார். கலாச்செய்கிறார், தொழுகைக்கு கலாச்செய்கிறார். ஒரு ட்ரெஸ் இருந்துச்சு, அப்ப தொழுதுட்டு வேகமா போய் தன் மனைவிக்கு கொடுத்தார். இப்ப ஏங்க லேட்டா வர்றீங்க? நிறைய செல்வ சீமானா இருக்கிறீங்களே, ஏன் லேட்டா வர்றீங்க? அப்ப அந்த சஅலபா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, யார சொல்லலாம், எனக்கு இருக்கிற ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை இவைகளை பராமரிக்கிறதுக்கே நேரம் போகிறதில்ல, பத்தல, அதனால வர முடியல யார சொல்லலாம் சொன்னாங்க. ஜக்காத்தினுடைய கடமை அப்பொழுது ஏற்படுகின்றது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் இரண்டு பேர்களையும் அழைத்து அந்த சாலபாட்டை போய் ஜக்காத்தை கணக்கிட்டு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
வெளியே போடு.
ஜக்காத்துடைய கணக்கு, ஜக்காத்தை கணக்கிட்டு அதை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரெண்டு பேரும் போய் சாலபாட்டு கேட்கிறாங்க, ஏங்க நான் கஷ்டப்பட்டு உருவாக்கிய இந்த செல்வத்திலிருந்து ஜக்காத்து வேற கொடுக்க சொல்றீங்களே, ஜக்காத்து வேற நான் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்கிறாங்க. நான் ஜக்காத்து என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரெண்டு பேரும் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரெண்டு பேரும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்றாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இனி அவர் வந்து கொடுத்தா ஜக்காத்தினுடைய நிசாபை கொண்டு வந்து கொடுத்தாருன்னா வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சொல்லிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்புறம் இவர் அப்புறம் யோசனை பண்றார். சாலபா ரலியல்லாஹு தஆலா அப்புறம் யோசனை பண்றார், யாரு கேட்டு விட்டா ஜக்காத்தை, யாரு கேட்டு வந்தா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தானே கேட்டு விட்டாங்க, அவங்ககிட்ட நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டேனே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு கணக்கு பார்த்து ஜக்காத்தை கொண்டு போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட கொடுத்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாங்கல, நீங்களே வச்சுருங்க, அதை என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. இப்போ நாமெல்லாம் ஜக்காத்து கணக்கு பார்த்து கொடுக்குறோமே, அது மாதிரி முந்தைய காலம்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒருவர் வருவார், இஸ்லாமிய ஆட்சி காலத்தில் ஒருவர் வருவார், ஜக்காத்துக்குன்னு கணக்கு பார்த்து அவர்கிட்ட கொடுத்துருவாங்க, அவங்க டிஸ்போஸ் பண்ணுவாங்க. அப்படி இருந்துச்சு.
அந்த நிலையில சாலபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்க வேண்டாம்ட்டாங்க, வாங்கல நீங்க கொண்டு போங்கன்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஃபாத்துக்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலம் அப்பொழுதும் வந்து கொண்டு வந்து இந்த சாலபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஜக்காத்துடைய கணக்கிட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ அபூபக்கர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே வாங்கலை, நான் வாங்க மாட்டேன். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஆட்சி காலம் அப்பயே வந்து கொடுக்குறாரு, நான் வாங்க மாட்டேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாங்கலை, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வாங்கலை, நானும் வாங்க மாட்டேன்றார். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலம், அவங்களுடைய ஆட்சி காலத்தில் அவர் விடைபெற்று விடுகின்றார். தௌபா செய்கிறாரு, அவர் கொடுக்குறாரு. அவர் சஹாபி, அதை ஒன்று நாம் வச்சுக்கணும். சஹாபி அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க. இந்த சூழல், இந்த நிகழ்வு நாம் எதற்கு பயன்படுத்துகின்றோம் என்றால், ஒரு மனிதன் ஏழ்மையாகவே இருக்கிறான், எவ்வளவு கஷ்டப்படுறான், துன்பப்படுறான், அவனுக்கு வறுமை நீங்காமல் இருக்குது அப்படின்னா அல்லாஹ் அவனை பிரியப்பட்டிருக்கான்னு அர்த்தம். இவன் வழி தவறு போயிடும், காசு கொடுத்தோம் சொத்தை கொடுத்தோம் அப்படின்னா இவன் வழி தவறிடுவான் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் ஒரு சிலரை அப்படி வச்சிருக்கிறான். எனவே நாம என்னடா நம்ம என்ன துவா செஞ்சாலும் என்ன கேட்டாலும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா நம்மளை அல்லாஹ் பிரியப்பட்டிருக்கிறான், அதனால நம்மளை கொஞ்சம் சூழல் கொஞ்சம் சூழ்நிலையை கொடுத்து இப்படித்தான் இருக்கணும்ப்பா நீ அப்படின்னு வச்சு. அருமையானவர்களே, எல்லா வழிகளிலும் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக முன்மாதிரியாக திகழ்கின்றார்கள். அவர்களுடைய பிறப்பு செய்தியை நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். மக்காவில் பிறந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்கம்மா பிறந்தாங்க? மக்காவில் பிறந்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டுட்டு இருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெயர் என்ன? முஹம்மது. பரவாயில்ல. அவங்க எங்க பிறக்கிறாங்க? மக்காவில் பிறக்கிறாங்க. அதிகாலை திங்கட்கிழமை. ஒரு தலைவருக்கு இறப்பும் பிறப்பும் ஒரே நாளில் பிறக்கப்பட்டது நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். திங்கட்கிழமை அதிகாலையில தான் பிறக்கிறார். புரிஞ்சுதா?
அப்படியெல்லாம் பிறந்து நிறைய செய்திகள் இருக்கிறது. காலத்தின் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி வழிகாட்டினார்களோ அந்த வழியில் நாம் பின்பற்ற வேண்டும். அல்லாஹ் தன் திருமறையில் கூறி காட்டக்கூடிய நேரத்தில் குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ, நபியே நீங்க சொல்லுங்க. அல்லாஹ் தன் திருமறையில் கூறி காட்டுகின்றான், நபியே நீங்க சொல்லுங்க, இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ, அல்லாஹுவை பிரியப்படக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால், நம்மளை பார்த்து சொல்ல சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் சொல்றான், நபியே நீங்க சொல்லுங்க, அல்லாஹுவை பிரியப்படக்கூடியவர்களாக இருப்பீர்களே ஆனால் ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கன்னு அல்லாஹ் சொல்ல சொல்றான். அல்லாஹ்வை பிரிய வைக்கிறோம் அப்படின்னா முதல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பின்பற்றணும். அந்த பின்பற்றுதலை நாம் முழுமையடைய வேண்டும். பின்பற்றுதலை நாம் முழுமையாக செய்ய வேண்டும். அவர்களுடைய வழியை நாம் சென்றடைவதற்கு அல்லாஹ் தஆலா நல்ல நிர்வகிப்பானாக. அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாத்துக்குரியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தோஸில் அருமை நாயகத்தோடு இருக்கும் வாய்ப்பை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.